இறை இயேசு கிறிஸ்துவிலும் பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, உங்கள் அனைவரையும் காண்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய புனித பாலவாக்கம் கடற்கரை அந்தோணியாருடைய திருத்தலமானது தன்னுடைய வெள்ளி விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாளில் இந்த மாதத்திற்கான புனிதையாக இருக்கின்ற பாடகர்களின் புனிதை செசிலி அம்மாவுடைய திருநாளை அனுசரிப்பதால் அன்பியங்களுக்கு இடையிலாக நாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த பாட்டு போட்டியில் அனைத்து அன்பிய இறை மக்களும் கலந்து கொண்டு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டும்படியாக அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள். இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக உங்களுடைய குரலை எழுப்புங்கள். வருகின்ற சனிக்கிழமை மாலை 7:15 மணிக்கு நம்முடைய அந்தோணியார் அரங்கிலே அன்பியங்களுக்கு இடையிலான பாடகர் குழுவுக்கான போட்டியானது நடைபெற இருக்கிறது. அனைத்து அன்பிய இறை மக்களும் இவற்றில் கலந்து கொண்டு செசிலி அம்மாவுடைய ஆசீரையும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய ஆசீரையும் பெற்றுச் செல்லும்படியாக அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள்.